நான் ரீசெண்டாக படித்து முடித்த புத்தகம் தான் கங்கணம். இந்த புத்தகம் பெருமாள் முருகன் அவர்கள் எழுதின ஒரு நாவல். இந்த நாவல் ஆரம்பிக்கிறதே ஒரு 35 வயசான ஒரு ஆணுக்கு திருமணம் ஆகலை, அவங்களுக்கு வந்து பொண்ணு தேடிட்டு இருக்காங்க. அந்த ஆற்றாமையில அவங்க வந்து அவங்க வீட்டில் வேலை செய்யற ஒருத்தரோட மகனுக்கு திருமணம் அப்படின்னு சொல்லி ஒரு உதவி கேட்கும்போது வன்மமா பேசிடுறாரு. இப்படிதான் இந்த கதையை ஆரம்பிக்குது. இதுல அந்த கல்யாணம் ஆகாமல் இருக்கிற அந்த நபரோட பேரு மாரிமுத்து. அவருக்கு எக்கச்சக்க சொத்து இருக்கு. போதும் போதுன்ற அளவுக்கு உட்காந்து சாப்பிட்டாலும் கரையாத அளவு சொத்து இருக்கு. ஆனா 35 வயசாயும் அவருக்கு கல்யாணம் ஆகல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தன்னோட சொந்த சாதிக்குள்ள தன்னோட எதிர்பார்ப்புகளை எல்லாம் பூர்த்தி பண்ற மாதிரி அவங்க பொண்ணு தேடிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு பொண்ணு கிடைக்கல. சொந்த சாதிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறதே அந்த சாதியை தாண்டி அவங்களுக்கு பொண்ணு பாக்குறதுக்கான அந்த சுதந்திரத்தை இல்லாமல் பண்ணுது. அது ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்தது, வேறு சாதி பெண்களை மாரிமுத்து விரும்பினா கூட, அவங்க மேல ஒரு ஈர்ப்பு இருந்தா கூட, அதை அவர் வந்து கண்டினியூ பண்ண விடாம அவர் சார்ந்த இந்த சாதிய சமூகம் தடுக்குது. இந்த சொந்த பந்தங்கள்லாம் என்ன செய்வாங்களோ என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு பயந்து அதை அவரே கட்டுப்படுத்திக்கிறாரு வேற பெண்களை பாக்குறத. அதையும் மீறி ஏதாவது ஒரு பொண்ணு அவருக்கு பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணு வந்து அவங்க மனசுல தங்கிட்டா அப்படின்னு ஊருக்கு ஏதாவது ஒரு வகையில தெரிய வரும்போது அதை நடக்க விடாம செய்யறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் அவர் சார்ந்த நபர்கள் செஞ்சிடறாங்க. இந்த கதை கூடயே இன்னொரு கதையும் பயணிக்குது. அது என்னன்னா, மாரிமுத்துவோட சின்ன பாட்டி வீட்டுக்கும் மாரிமுத்துவோட வீட்டுக்கும் ஒரு நில பிரச்சனையால பேச்சுவார்த்தை இல்லாம போகுது. அந்த பேச்சுவார்த்தை இல்லாம போறதுக்கு காரணமா இருந்த நிலம் இப்போ மாரிமுத்துவோட சித்தப்பா பையன் செல்வராஜ் அப்படின்ற ஒருத்தரால அந்த பேச்சுவார்த்தை மறுபடியும் ஆரம்பிக்குது. இந்த நிலத்தை வந்து ஏதாவது ஒன்று செய்யணும், இப்படி ஒரு தலைமுறையா அதை சும்மா போட்டு வச்சிருக்கிறது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு அவங்க ஃபீல் பண்றாங்க. ஸோ ஏதாவது ஒரு வகையில இந்த நிலத்தை வந்து பயன்படுத்திக்கலாம், அதுக்கு ரெண்டு குடும்பத்துக்கும் ஈக்குவலா, அது பரம்பரை சொத்து, ஸோ ஈக்குவலா நம்ம வந்து பிரிச்சுக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அந்த ஒரு ஏற்பாட்டை செய்யறதுக்கு செல்வராஜ் மாரிமுத்து கிட்ட பேச ஆரம்பிக்கும் போதுதான் மாரிமுத்து தனியாவே அந்த ஆண்கள் பெருசா பழக்கம் இல்லாம வெளி உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாம காடு கரை வேலை விவசாயம் இந்த மாதிரியே இருக்காரு. இந்த சாதிய சமூகத்துக்குள்ளேயே உழண்டுகிட்டு இருக்காரு. ஆனா செல்வராஜ் வெளியிடங்களுக்கு போய் நாலு மனுஷரை பாக்குறது, அங்க இருக்கிற பழக்க வழக்கங்களை தெரிஞ்சுக்கிறது, காலத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை அப்டேட்டா வச்சுக்கிறதுன்னு செல்வராஜ் இன்னொரு உலகத்துல இருக்காரு. அப்போ செல்வராஜ் மாரிமுத்து கூட பேச ஆரம்பிக்கும் போது அவங்களோட உறவு வளரும் போது இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த உறவின் மூலமா அந்த அண்ணன் தம்பி அப்படின்ற அந்த ஒரு பந்தம் ஏற்படும் போது மாரிமுத்து மனசுல இத்தனை வருஷமா யோசிக்கவே இல்லாத விஷயங்களையும், இந்த உலகம் இப்படியெல்லாம் மாறி இருக்கு, இதெல்லாம் நம்ம செய்யலாம், இது ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு மனசுல எதையெல்லாம் தவறு, எதையெல்லாம் சாதி மீறி செய்யக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்களோ அதையெல்லாம் செய்யறதுக்கு செல்வராஜ் உதவுறாரு. இன்னும் சொல்ல போனா மாரிமுத்துவை அப்கிரேட் ஆகிறதுக்கு செல்வராஜ் உதவுறாரு. மன ரீதியா நிறைய விஷயங்களை செல்வராஜ் கிட்ட இருந்து மாரிமுத்து கத்துக்கிறாரு. இப்போ மாரிமுத்துக்கு இந்த ஏதாவது ஒரு என்னதாவது பண்ணி கல்யாணம் பண்ணிடணும், இப்படி ஒரு நிலைமை தான் இருக்கு. ஏன்னா 35 வயசு ஆயிருச்சு, இதுக்கு மேல போனா என்ன பண்றது அப்படின்ற ஒரு பயம் அவருக்கு. ஊருக்குள்ள நடக்கிற கேலி கிண்டல் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எப்படியாவது திருமணம் செஞ்சிடணும் அப்படின்ற ஒரு நினப்பு இருக்கு. ஆனா எப்படின்னு தெரியல. அப்பதான் மாரிமுத்துவோட சின்ன வயசு நண்பன் ராமன் அப்படின்றவர், அவர் வேற ஒரு சாதி. இன்னும் சொல்ல போனா இவங்க ஆண்டையா இருந்தப்ப அவங்க ஆள்காரரா இருந்த அந்த சாதி. இந்த ஒரு நிலையில ராமனை மீட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ராமன் மாரிமுத்துவோட லைஃப்குள்ள வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் அந்த பழைய நட்பு புதுப்பிக்கிறாங்க. புதுப்பிச்சு இந்த பிரச்சனைகளை எல்லாம் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்றாங்க. அப்போ ராமன் வந்து ஒரு பொண்ணை பார்த்து சஜஸ்ட் பண்றாரு. அந்த திருமணம் நடக்கணும் அப்படின்னா சில விஷயங்களுக்கு மாரிமுத்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டியது இருக்கும். இந்த ஜாதி சனம் சொல்றதையோ இல்ல சொந்த பந்தங்கள் கேலி பண்ணுவாங்க அப்படின்றதையோ எல்லாம் கணக்குல எடுத்துக்காம ஒரு மனநிலைக்கு வந்தா அந்த திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பொண்ணை காட்டுறாங்க. இந்த இடத்துல அந்த கல்யாணத்துல வர இருந்த சிக்கல்களை எல்லாம் மாரிமுத்து கூட சேர்ந்து செல்வராஜும் ராமனும் துணையா இருந்து அந்த சிக்கல்களை எல்லாம் தீர்க்கிறாங்க. ஓரளவு ஸ்மூத்தா போகுது. திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து திருமண நாளும் நெருங்குது. இதை ஒட்டி இன்னொரு சிக்கல் வருது. அப்புறம் கல்யாணம் நடந்ததா இல்லையா அப்படின்றதுதான் நம்ம கிட்ட விட்டுறாரு ஆசிரியர். ஏன்னா ஒரு அந்த சிக்கலை சொல்லி அந்த சிக்கல்ல கிடந்து உழண்டு அழுகிற மாரிமுத்துவை நமக்கு காட்டிட்டு இதுக்கப்புறமா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி விட்டுறாரு ஆசிரியர். இந்த கதையில நிறைய சமூக சிக்கல்களை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அதுல ரொம்ப முக்கியமானது ஒரு 10-15 இடங்கள்களை கூட சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பெண் குழந்தை ஒரு வீட்டுல பிறந்துச்சுன்னா ஒரு 2-3 தலைமுறைக்கு முன்னாடி அந்த பெண் குழந்தைய கொன்னுருவாங்க, ஏதாவது ஒண்ணு செஞ்சு கொன்றுவாங்க. ஏன்னா பெண் பிள்ளை அப்படின்றது வந்து பாரமா நினைச்சாங்க, ஆண் பிள்ளை தான் வேணும் அப்படின்னு அந்த 2-3 தலைமுறைக்கு முன்னாடி செஞ்ச அந்த விஷயம் இப்போ வளர்ந்த திருமண வயசுல இருக்கிற ஆண்களுக்கு பெண் கிடைக்காம போறதுக்கு ஒரு பெரிய ரீசனா இருக்கு. ஏன்னா திருமண வயதை ஒட்டி இருக்கிற அந்த ஆண்களுக்கு நிகரான பெண்கள் இல்லை.
பெண்களே இல்லை அப்படின்னும் போது இவங்களால என்ன பண்ண முடியும்? அதுலயும் ரொம்ப முக்கியமா சாதிக்குள்ளதான் திருமணம் பண்ணணும் அப்படின்னு இவங்க யோசிக்கும் போது அந்த சாதியில பெண்கள் அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்க? ஒண்ணு, அவங்க அப்படியே கல்யாணம் ஆகாமலே இருந்துருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா கல்யாண வயதை எட்டாத குழந்தை பெண்களை, பெண் குழந்தைகளை திருமணம் பண்ணிக்கிற ஒரு நிலைக்கு போறாங்க. அதாவது தன்னோட சாதியை காப்பாத்துறதுக்காக குழந்தை திருமணத்தை என்டோர்ஸ் பண்ற ஒரு சமூக மனநிலை இந்த சாதிய மனநிலை இருக்கிறவங்க கிட்ட உருவாகுது. குழந்தை திருமணம். இன்னும் சொல்ல போனா மாரிமுத்துவுக்கு இப்ப ஏற்பாடு செஞ்சிருக்கிறது கூட ஒரு 17 வயசான ஒரு பொண்ணு தான். இந்த மாதிரி இருக்கும்போது பயங்கரமான பெண்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை இந்த புத்தகம் நம்ம யோசிக்க வைக்குது. எல்லா இடத்துலையும் ஆண்களோட திருமணத்தை ஒட்டி பாதிக்கப்படுறது பெண்கள் தான் அப்படின்றத இந்த புத்தகம் பேசுது. அதை விட ரொம்ப முக்கியமா பெண் பிள்ளைகளை 2-3 தலைமுறைக்கு முன்னாடி கொன்னுட்டு இப்ப எப்படி ஒரு ஆணுக்கு பெண் கிடைப்பா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வியை அந்த புத்தகம் எழுப்புது. இன்னொரு முக்கியமான விஷயம், உங்க சாதியை காப்பாத்துறதுக்காக பெண் பிள்ளைகளுக்கு சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பெண் பிள்ளைகளோட வாழ்க்கையவே நீங்க வந்து சீரழிக்கிறீங்க அப்படின்றதையும் ரொம்ப தெளிவா இந்த புத்தகம் பேசுது. அதே மாதிரி அந்த சாதிக்குள்ளேயே திருமணம் செய்யணும் அப்படின்னு நீங்க யோசிக்கிறது தான் இத்தனை சிக்கல்களுக்கும் காரணம். இதுல செல்வராஜ் வந்து ஒரு பெண்ணை காதலிப்பாரு. அந்த பெண் அவங்க சாதியே கிடையாது. அப்போ இந்த சாதியையும் மீறி காதலிக்கிறோம் அப்படின்னு ஒருத்தர் முடிவு பண்ணிட்டா அவங்களுக்கு பெண் கிடைக்கிறாங்க. ஆனா இந்த சாதியை மீறக்கூடாது, என் சாதிக்குள்ளேயே எனக்கு ஒரு பெண் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இங்க வந்து பெண் கிடைக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு. சோ நீங்க சாதியை மீறி கல்யாணம் பண்ணணும், காதலிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க சுதந்திரமா உங்களுக்கு பெண்கள் கிடைக்கிறதுக்கும் அந்த பெண்களை நீங்க காதலிக்கிறதுக்குமான சுதந்திரம் உங்களுக்கு இருக்கு. ஸோ சாதியை விட்டு வெளியே வாங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் சொல்றாரு. அடுத்தது, இந்த சாதிய சமூகத்துல திருமணத்தை சுத்தி எவ்வளவு சிக்கல்கள் இருக்கு. ரொம்ப முக்கியமா இந்த ஏற்பாட்டு திருமணங்கள், அதாவது அரேஞ்ச்டு மேரேஜ். அரேஞ்ச்டு மேரேஜை சுத்தி எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, என்னென்ன விஷயங்களை வச்செல்லாம் பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு காத்திருக்காங்க அப்படின்றத ரொம்ப அழகா இந்த புத்தகம் முழுக்க அப்படியே பரவி கிடக்கு. இந்த புத்தகம் படிக்கும்போது நமக்கு ஒரு குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும். அது என்ன அப்படின்னா ஒடுக்கப்பட்ட பெண்களோட குரல். இந்த பெண்கள் எந்த சாதியில பிறந்திருந்தாலும் அந்த பெண்களை ஒடுக்கப்பட்டவர்களாதான் வச்சிட்டு இருக்காங்க எல்லா சாதியும். அப்படி இருக்கும்போது இந்த சாதியை காப்பாத்துறதுக்கு பெண்களோட வாழ்க்கையை பலியாக்குற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பெண்ணோட குரலும் நசுக்கப்பட்டுட்டே வர்றத இந்த புத்தகம் நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கும். ரொம்ப அழகா இந்த சமூகத்தோட முகத்தை நம்ம முன்னாடி விரிச்சு வச்சிருக்காரு ஆசிரியர் பெருமாள் முருகன் அவர்கள். கண்டிப்பா எல்லாருமே படிச்சு பார்க்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம் கங்கணம். கண்டிப்பா படிச்சு பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும். நன்றி.